எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து சித்தலூர் பெரியநாயகி அம்மன் பதி. நம்ம ஏற்கனவே மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் வந்து புத்துமண் வாங்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சித்தலூர் பெரியாயி இந்த பதியிலேருந்து சாமிக்கு பூஜை பண்ணி பதிமண் எடுத்துட்டு சாமிக்கிட்ட எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு மனசார எல்லாம் வேண்டிட்டு நம்ம கரட்டூர் சக்தி பெரியாண்டிச்சி அம்மன் கோவிலுக்கு நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். நாங்கள் அங்கே போய் பதிமண் எடுத்தது பூஜை பண்ண வீடியோ தான் இப்போ உங்களுக்காக. இந்த வீடியோ ரொம்ப நாளாக நமக்கு கிடைக்காம இருந்தது, இப்போ தான் கிடச்சிருக்கு. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்காக நான் இந்த வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த பதி பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. நாங்களே நேரில் போகும்போது நாங்களே கொஞ்சம் மிரண்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. இன்னும் பக்கத்தில் போக போக பார்த்திங்கன்னா உருவம் ரொம்ப பெருசாக, பகல்லையே இப்படி இருக்குது, இரவில் பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. உங்களுக்காக இந்த வீடியோ பாருங்கள் மக்களே.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொட்டிட்டு வாங்க. பார்த்து பார்த்து பார்த்து.
இல்லை இல்லை, அது லைட்.
நாலு ஒன்றா 10. நாங்கள் இதில் கூட ஒரு ரெண்டு வைங்க. இதில் கூட இடம் இருக்குறா. இங்கே இதில் கூட இதில் நாலு கூட வைக்கலாம்.
இப்போ பற்ற வச்சு இதை போட்டு அப்படியே பற்ற இங்கே இங்கே வைடா. இந்த இடத்துல வைடா. இதை போட்டு மூட வேண்டாம். அசிங்கம். இதில் அங்கிட்ட போடு.
கல்புட்டை பந்த தீர்த்துக்கோ. கல்புட்டை போல கல்புட்டை கொட்டி தட்டத்துல கொட்டி விட்டு.
தண்ணி இல்லையா அந்த கைத்துல இதெல்லாம்?
சரி, பாருங்க, காய தண்ணிச்சு.
அந்த விளக்கு ஆளுக்கு ஒன்று பற்ற.
ஆ.